Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்துசாமி. காரைக்குடியில நடந்திருக்கிற ஒரு இளம் பெண்ணினுடைய படுகொலை. தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா கொலை, கடத்தல் போன்றவை அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. அதுல பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற பாலியல் வன்கொடுமைகளும் கொலைகளும் அதிகமாக இருக்கு. நம்ம இப்பதான் கோயம்புத்தூர்ல ஒரு இளம் பெண்ணுக்கு நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமை பத்தி பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து காரைக்குடியில ஒரு சிவகங்கை மாவட்டமா இருக்கிற காரைக்குடியில ஒரு படுகொலை நடந்திருக்கு. இந்த படுகொலையோட காரணங்கள் எல்லாம், அந்த படுகொலை எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். இது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மருதுபாண்டியர் நகரை சார்ந்த பாண்டிக்குமார் அப்படிங்கிறவரு ஃபாரின்ல இருக்கிறாரு, வெளிநாட்டுல பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய மனைவி பேரு மகேஸ்வரி, அவங்களுடைய வயது 39. அவங்களுக்கு 2 பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரி காரைக்குடி, புதுக்கோட்டை இந்த மாவட்டங்கள்ல, சிவகங்கை மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க எல்லாம் அதிகமான பேர் வெளிநாடுகளிலிருந்து பொருளீட்டுவாங்க. அப்படி இவர் பாண்டிக்குமாரும் போயிருக்காரு. இப்படி வெளிநாடுகள்ல போறவங்களுடைய பணங்களை அவங்க அங்கிருந்து கடினப்பட்டு உழைக்கிற வரும் பணத்தை அவங்க வீடுகளுக்கு அனுப்பி வைப்பாங்க. அவங்க இங்க அந்த பணத்தை வைத்து ஏதாவது ரியல் எஸ்டேட்ல போட்டு, இல்ல அங்க மாதிரியான இடங்கள் இது மாதிரியான இதுல முதலீடு செஞ்சு அவங்க அதை சேமிச்சு வைப்பாங்க. அது அங்க சகஜமா இருக்கிறது. அந்த மாதிரி இந்த மகேஸ்வரியும் இவர் அனுப்புற பணத்துல அங்கங்க அதிகமான பிளாட்டுகள்லாம் வாங்கி போட்டிருக்கிறாங்க. அப்ப ஏதாவது புதுசா ஒரு ரியல் எஸ்டேட் இது பண்றாங்க அப்படின்னா அதுல அவங்களோட போய் அதுல இணைஞ்சுக்கிட்டு அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அவங்களுடைய பழக்கமா இருந்திருக்கு. அப்படி அதுல அப்புறம் பெரும்பான்மையா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்ப எல்லார் வீட்லயுமே சாதாரணமா கார் இருக்கு. இது மாதிரி தனியா இருந்தாலும் கூட ஃபாரின்ல இருக்கிறவங்க அவங்க வீட்டுல கார்லாம் வாங்கி வைக்கிறது வழக்கம். அப்படி இந்த பாண்டிக்குமார் மகேஸ்வரி அவர்கள் வீட்லயும் ஒரு கார் இருக்கு. அந்த காருக்கு இப்படி இந்த மாதிரி கடினப்பட்டு உழைக்கிறவங்க எல்லாம் பர்மனண்டா டிரைவர் எல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு அது அவ்வளவு பெரிய செலவாகும் அப்படிங்கிறதுனால ஆக்டிங் டிரைவர் வச்சுப்பாங்க. அப்படி ஆக்டிங் டிரைவர்னா எல்லாருக்கும் தெரியும், தேவைன்னா நம்ம கூப்பிட்டுக்கலாம், அவங்க வந்து ஓட்டி கொடுப்பாங்க. அன்னைக்கு எங்க எவ்வளவு தூரம் பயணம் பண்றோமோ அதற்கு அவங்களுக்கு அந்த கூலியை கொடுத்து அதோட கட் பண்ணிப்பாங்க. அப்படி நிறைய பேர் வீட்டுல ஆக்டிங் டிரைவரா இருப்பாங்க. சிலர் இந்த ஆக்டிங் டிரைவர் பொழப்பையே நிரந்தர வேலையாவே பார்ப்பாங்க. அதாவது யாரு எங்க கூப்பிட்டாலும் அவங்க கார் வச்சிருப்பாங்க, இவங்க போய் ஓட்டிட்டு வந்து வருமானம் பார்ப்பாங்க. அப்படிதான் இருப்பாங்க. இந்த மாதிரியே நடந்துட்டு இருக்கிற இந்த பெண்மணி திடீர்னு ஒரு நாள் ஆவுடை பொய்கை அப்படிங்கிற ஊரு பக்கத்துல ஒரு பிளாட்டு பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு போனவங்க அங்க இருக்கிற ஆரஸ்பதி மர காட்டுக்கிட்ட அவங்க வாகனம் நின்று அதுல அவங்க பிணமா கிடக்குறாங்க அப்படிங்கிற தகவல் பரவுது. போலீஸ்லாம் உடனடியா சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அந்த குன்றக்குடி டிஎஸ்பி அவங்க எல்லாரும் தேடுதல் வேட்டையில வந்து அங்க எல்லா காவலர்களும் வந்துட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தேடுறாங்க. அப்ப அவங்களுக்கு ஏதாவது இல்லீகல் அஃபயர் இருக்குதா அப்படி, ஏன்னா ஒரு சாதாரணமா ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த ஆங்கிள் தான் போலீஸ் வந்து எல்லா ஆங்கிள்லயுமே விசாரணையை செலுத்துவாங்க. அந்த மாதிரிலாம் விசாரிக்கும் போது அவங்க அப்பா எல்லாம் அந்த மாதிரிலாம் என் பொண்ணுக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த மீன் டைம் வந்து அவங்கள்ட்ட ஆக்டிங் டிரைவரா இருக்கிற ஒருவர் சசிகுமார்னு பேரு, அவருக்கு வயது 39. அவரு சாதாரணமா அந்த வீட்டுல வந்துட்டு அவங்க சொந்தக்காரவங்களுக்கு எல்லாருக்குமே அவரை தெரியும். அவர் வந்து துக்கம் விசாரிச்சுக்கிட்டு அங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறார். அப்புறம் காவல்துறை எல்லாரையும் விசாரிக்கும் போது இந்த சசிகுமாரையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வருது. அவங்க அப்பா சொல்றாரு, இந்த சசிகுமார் என்ற பையன் தான் என் பொண்ணுக்கு ஆக்டிங் டிரைவரா இருந்தான், அவன் இடையில என் பொண்ணுக்கு கார் ஓட்டெல்லாம் கத்து கொடுத்தான் அப்படிங்கிற ஒரு செய்திய அவங்க அப்பா சொல்றாரு. அப்ப காவல்துறை அந்த புள்ளியில இருந்து விசாரணையில இந்த பையனையும் இணைக்குது. அதுக்கு முன்னாடி நான் மோப்ப நாய்களை வர வச்சு அதுவும் போனா அந்த மோப்ப நாய் யாரையுமே பிடிக்கல. அவங்களுக்கு சந்தேகம் வலுக்குது. ஏன்னா இத தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமா நடந்துட்டு இருக்கு. அதை விட சிவகங்கை மாவட்டத்துல இப்ப கூட இளமனூர் என்ற இடத்துல ஒரு சாதி கலவரம் போயிட்டு இருக்கு. அப்படியேப்பட்ட சூழல்ல ஒரு பெரிய பிரஷர் ஏற்பட்டு அந்த மாவட்ட காவல்துறை இதை இமிடியேட்டா நாம கண்டுபிடிக்கணும், என்ன காரணம்ன்றத கண்டுபிடிக்கணும்ன்ற ஒரு ஆர்வத்தோட அவங்க வேலை செய்யறாங்க. அப்படி வேலை செய்யும் போது இவங்களுடைய விசாரணையினுடைய போக்குல அங்க வந்து துக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருந்த அந்த இளவு வீட்டுல துக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருந்த சசிகுமார் அவர் தான் கொலையாளி அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஆக்டிங் டிரைவர் அவர் தான் கொலையாளின்னு கண்டுபிடிக்கிறாங்க. இவ்வளவு கூலா அங்க வந்து அந்த கூட்டத்துல நின்னு அவங்கள்ட்ட எல்லாத்தையுமே வந்து ஒரு துக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருந்த ஒரு நபர் அவரை குற்றம் சாட்டும் போது என்னடா பின்னணி அப்படின்னு விசாரிச்சா இவங்க இந்த கார் வாங்கினோடனே ஆக்டிங் டிரைவரா ரொம்ப காலமா இவரு ஓட்டிக்கிட்டு இருந்திருக்காரு சசிகுமார். ஓட்டிட்டு இருக்கும்போது தனக்கும் கார் கத்துக்க சொல்லி அவங்க கார் கத்துக்கிறாங்க. தனக்கு கார் ஓட்ட கத்துக்கிட்ட உடனே அவங்க இவர் அதிகமா பயன்படுத்துறது இல்ல, கூப்பிடுறது இல்ல. சோ அந்த இடத்துல அவருக்கு வருமானம் கட் ஆகுது. சசிகுமார் போற இடத்துல எல்லாம் கார் ஓட்ட கத்து கொடுக்கறதுக்கும் ஒரு கூலி வாங்குறது, இதுக்கும் ஆக்டிங் டிரைவரா போறதுக்கும் ஒரு கூலி வாங்குறதுன்னு அவருடைய பிழைப்பு ஓடிட்டு இருந்திருக்கு. அப்புறம் இடையில இந்த மாதிரியான பெண்கள்கிட்ட அவர் கூடுதலா பணம் கொடுக்கல் வாங்கலும் சசிகுமார் வச்சிருந்திருக்காரு. அப்படி இந்த மகேஸ்வரிட்டையும் பணம் வாங்கியிருக்கிறார். பணம் வாங்கிட்டு இவருக்கு டிரைவிங் எல்லாம் கத்துக்கிட்டோன்னே இந்த அம்மா இனிமே சசிகுமார் தேவையில்லை அப்படிங்கிற நினைப்புல, ஏன்னா இனிமே அவர்கிட்ட என்ன ஹோல்டு இருக்க போகுது, அதாவது டிரைவிங் கத்துக்கிட்டோம் அதோட முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி இவங்க அவர்கிட்ட தான் கொடுத்த பணத்தை அந்த அம்மா கேட்டிருக்காங்க. ரெகுலரா கேட்டுக்கிட்டே இருந்தோடனே இவரு சசிகுமார் இந்த தரேன் தரேன்னு சொல்லி காலம் தாழ்த்திட்டு இருந்திருப்பாரு போல இருக்கு. அவரு காலகட்டத்துல திடீர்னு ஒரு நாள் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி போன் பண்ணி இந்த மாதிரி ஆவுடை பொய்கையில ஒரு இடம் இருக்கு பார்க்க வாங்கன்னு சொல்லிட்டு இவரு போன் பண்ணியிருக்காரு. இவங்க போயிருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும்போது போற வழியில இவரும் அந்த கார்ல ஏறி போயிருக்காரு. போயிட்டு இப்ப சம்பவம் நடந்த அந்த இடத்துக்கிட்ட இவங்க கார் போனோடனே இவரு அங்கே தயாரா இவர் ஏற்கனவே வச்சிருந்த ஒரு கல்லை எல்லாம் எடுத்து அவர்களை ஃபர்ஸ்ட் கார்ல டேஷ்போர்டுல அவங்க முகத்தை இடிச்சு, ஏன்னா அவங்க முகம் காவல்துறையினால சொல்லப்பட்டது அப்படின்னா அவங்க முகம் வேகமாக மோதப்பட்டிருக்கு, அப்புறம் கல்லால நசுக்கப்பட்டிருக்கு. அது ரொம்ப அவங்க உடம்ப கொடூரமா கல்லால நசுக்கி கொண்டிருக்காங்க. அந்த டேஷ்போர்டுலையும் கார்ல அவங்க தலைய இடிச்சும் பெரிய கல்லை எடுத்து அவங்க முகத்துல தலையில போட்டும் அவங்கள அப்படியே அதால நசுக்கியும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்படி அவர் செஞ்சுட்டு உடனே அங்கிருந்து எஸ்கேப் ஆகி போயிருக்கிறாரு. அந்த காவல்துறை கண்டுபிடிக்கும் போதுதான் அவர்கள் மேல போட்டிருந்த 13 சவரன் நகை இல்லை அப்படின்னு. அந்த 13 சவரன் நகைய இந்த சசிகுமார் அதுல கொஞ்சம் நகைய தனியார் அடகு கடையில அடகு வச்சுட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு மீதி நகைய தான் வீட்டுல இருக்கிற ஒரு புறா கூண்டுல கொண்டு போய் ஒளிச்சு வச்சிருந்திருக்காரு. அதை மீதி நகைய போலீஸ் கைப்பற்றிட்டு வந்துருச்சு. கைப்பற்றிட்டு இன்றைக்கு 7 மணி நேரத்துல இந்த காவல்துறை சிவகங்கை மாவட்டத்தினுடைய குன்றக்குடி கோட்டத்துல இருக்கிற காவல்துறை மிக விரைவாக செயல்பட்டு காவல்துறையை அடையாளம் கண்டிருக்கு. இன்றைக்கு அந்த குடும்பமே கதறுது. ரெண்டு பெண்கள் தாயை இழந்து கதறாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அவருடைய கணவரும் இன்றைக்கு கதறாரு. இதுல இருந்து என்ன நடக்குதுன்னா தெரியுது நமக்கு அப்படின்னா, பெண்கள் இது போன்று கணவர் வெளிநாடுகளிலோ இல்ல வெளியூர்களிலோ வேலை செய்து பொருளீட்டுற அந்த மாதிரியான பெண்கள் அந்த பணத்தை வைத்து இங்க இருக்கிற ஏதாவது செய்யணும்னு நினைக்கும் போது சில ஆண்களோடு இல்ல இந்த மாதிரி ஆக்டிங் டிரைவர் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும் போது சில இடங்கள்ல இப்ப மகேஸ்வருடைய விஷயத்துல கள்ளக்காதல் அந்த மாதிரிலாம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்படிதான் இது வரைக்கும் சொல்லப்பட்டுட்டு இருக்கிற செய்தியா இருக்கு. ஆனா சாதாரணமாக இந்த மாதிரி கணவர்கள் வெளிநாடுகளிலோ அப்படி பணியாற்றும் போது இங்க இருக்கிற பெண்கள் தன்னிட்ட பணம் இருக்கு அப்படின்னு இருக்கும்போது ஒரு கள்ள தொடர்போ இல்ல இது மாதிரியான ஆண்கள் வந்து போகிற அந்த இடத்துலயோ இவர்கள்ட்ட பணம் இருக்கு, இவர்களை கொலை செஞ்சுட்டா அவங்கள்ட்ட இருந்து இந்த மாதிரி எடுக்கலாம்ன்ற ஒரு உள்ளுணர்வுலாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதனால எப்பொழுதுமே இது போன்ற மாதிரியான சூழல்ல இருக்கிறவங்க தங்கள்கிட்ட இப்ப வெளியில இவங்க 13 பவுன் சவரன் நகை போட்டிருக்காங்க அப்படின்னா அது போட்டுக்கோடால் அது அவங்களுடைய தனி மனித சுதந்திரம், அதுல இல்ல. ஆனால் பாதுகாப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது முக்கியமான வேலையா இருக்குது. இது இது இப்ப இவங்க அவர்கிட்ட கொடுக்கல் வாங்கல்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப ஒரு ஆண் இல்லைங்கிற இடத்துல இன்னொரு ஆணோட துணையை தேடுகிற சூழல்ல இந்த மாதிரியான சிக்கல் ஏற்பட்டு இப்படி ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு இன்னைக்கு உயிரையே இழந்திருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய இது ஏற்பட்டிருக்கு. இதுல வந்து இது ஆதாய கொலை. ஏன்னா இந்த நகைக்காகவும் பணத்துக்காகவும் இந்த பணம் கேட்க கூடாதுங்கிறதுக்காக நடந்ததுனால இது ஆதாய கொலை. நம்மளுடைய இந்திய சட்டம் வந்து ஆதாய கொலைக்கு, சாதாரண கொலைக்கும் ஆதாய கொலைக்கு மிகப்பெரிய தண்டனை இருக்கு. அது நிச்சயமாக அவருக்கு தண்டனை கிடைக்கும். ஆனா பெண்கள் இது போன்று சில ஆடம்பரங்களை தவிர்த்து, ஏன்னா கணவன்கள் பாதுகாப்பு இல்லாத சூழல்ல தனிமையில போகும்போது ஆடம்பரங்களை தவிர்த்து தங்களை தற்காத்து கொள்ள வேண்டியது மிக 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 முக்கியமான ஒரு கருப்பொருளா இருக்குது. அதனால பெண்கள் இது போன்ற நிகழ்வுகளை இந்த மாதிரியான சம்பவங்கள் ஆங்காங்கே நடக்கும்போது தாங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். மீண்டும் இது போன்ற வேறொரு சம்பவத்தோடு நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.